ஒரு மனுஷன் மலை உச்சிக்கு போயிருக்கான். அங்க எதிர்பாராம தெரியாம கால் தவறி கீழே விழுந்துட்டான். விழுந்த வேகத்துல அதிர்ஷ்டவசமா பாறையோட ஓரத்துல நீட்டிக்கிட்டு இருந்த ஒரு வேரை புடிச்சுக்கிட்டான். அந்த வேர்ல பிடி தளர்ந்தா அவ்வளவுதான், நேரா பாதாளம்தான். அவன் அதுவரைக்கும் கடவுள் இருக்காருன்னு நம்பினதே இல்ல. ஆனா இப்போ உயிருக்கு பயந்து கடவுளை நினைச்சு, கடவுளே, இப்பதான் உன்னை நான் முழுசா நம்புறேன், நீதான் என்னை எப்படியாவது காப்பாத்தணும்னு வேண்டிக்கிட்டான். அப்போ திடீர்னு வானத்துல இருந்து ஒரு சத்தம் கேட்டுச்சு. நீ எல்லாம் என்னை நம்பவே மாட்ட, சும்மா சொல்ற. அதுக்கு அந்த மனுஷன் சொன்னா, ஐயோ கடவுளே, இல்லை இல்லை, என்னை கைவிட்டுடாதீங்க, நிச்சயமா நம்புறேன். அதுக்கு அந்த குரல் சொல்லுச்சு, எனக்கு உன் மேல நம்பிக்கை இல்லை. அதுக்கு அந்த மனுஷன் சொன்னா, கடவுளே, சத்தியமா நீதான் காப்பாத்தணும், நீ மட்டும்தான் இருக்க. அதுக்கு அந்த குரல் சொல்லுச்சு, சரி, உன்னை நான் காப்பாத்துறேன், ஆனா முதல்ல நீ பிடிச்சிருக்கிற அந்த வேரை விட்டுடு. அதுக்கு அந்த மனுஷன் பயந்து போய், வேரை விட்டுட்டா கீழே விழுந்து செத்து போயிடுவேனே. அதுக்கப்புறம் வானத்துல இருந்து எந்த சத்தமும் கேட்கல. இது நமக்கு சொல்றது என்ன? வாழ்க்கையிலும் இப்படிதான். நம்பிக்கைக்கு உரியவர்களை நம்பித்தான் ஆக வேண்டும். யாரையுமே நம்பாவிட்டால் நமக்கு வரும் நல்ல வாய்ப்புகள் கை நழுவி போகும்.